தீபதையே.
தேவா. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அம்மா ஒற்றியூர் பெருமையை சொன்னதுனால, வடிவுடை மாணிக்கமே நின் நாமம் கருதுகின்றோர் வாழ்நாள் அடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூ நாள் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் புண்மையொன்றும் காணார். முடிவு பண்ணி பட்டினத்து பிள்ளையாருடைய குரு பூஜை இருக்கிறனால அதை பற்றி அவருடைய குரு பூஜை ஆடி மாதம் உத்திராடம் அன்னைக்கு அவருடைய குரு பூஜை, பட்டினத்து பிள்ளையாருடைய குரு பூஜை. இன்றைக்கு ஆகஸ்ட் பதினைஞ்சு விடுதலை நாள். வஉசி ஐயாவுடைய பெருமை எல்லாருக்கும் தெரியும். அவர் சைவத்துக்கு தொண்டு பண்ணியிருக்கார், சிவஞான போதத்துக்கு உரை எழுதியிருக்கிறார். அதையும் நினைவு கொண்டு இந்த பட்டினத்து பிள்ளையார் பிறந்த ஊர் காவிரி பூம்பட்டினம். அதனால் அவருக்கு பட்டினத்து பிள்ளையார்னு பேர். காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தனால அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் திருவெண்காடர். திருவெண்காடர் திருவெண்காடர் அவர் ஏன் அவதாரம் பண்ணார் அப்படின்னா, சிவபெருமானுக்கு ரெண்டு தோழர்கள், ஒருத்தர் இன்னொருத்தர் யார்? சிவபெருமானுக்கு ரெண்டு தோழர்கள், ஒருத்தர் சுந்தரமூர்த்தி நாயனார், இன்னொருத்தர் இருநிதி கிழவனாகிய குபேரன். குபேரன் அவர் திரிலோக சஞ்சாரம் போகிறப்ப எல்லாம் இவரோட தான் போவாராம், குபேரனோட தான் போவாராம். குபேரன் இல்லாமல் அவர் போகிறது இல்லைன்னு சொல்லி புராணங்களில் செய்தி உண்டு. ஏன்னா பணம் வேணும்ல, தல யாத்திரை போகணுன்னா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவையாக சொல்லுவாங்க. அந்த குபேரன் சாமி ரெண்டு பேரும் திருவெண்காட்டுக்கு வரும் பொழுது திருவெண்காட்டு இறைவனாக இருக்கிற அந்த சதாசிவ மூர்த்தத்து மேலே இவருக்கு ஒரு ஈடுபாடு. யாருக்கு? குபேரனுக்கு. இந்த இறைவனையே வழிபடணும் அப்படின்னு சொல்லி அதையே பார்த்துக்கிட்டே நின்னாராம். பக்கத்தில் யார் இருக்கா? சிவபெருமானே பக்கத்தில் நிற்கிறார். ஆனால் அவருக்கு அந்த சதாசிவத்தை வழிபடணும்னு சொல்லி சிவலிங்க மூர்த்தத்தை வழிபடணும்னு ஆசை வந்துருச்சு. உடனே ஆசை வந்தாச்சுன்னு என்ன செய்வார் சிவபெருமான்? பிறவி, உடனே பிறவி. அதனால தான் ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமன்கள் ஆசை அருமின்கள் திருமூல தேவநாயனார் சொல்றார். அப்போ இவர் பிறவி கொடுத்தாச்சு, திருவெண்காடராக பிறந்துட்டார். அவர் வணிகர் இதில் இருந்ததுனால அவருக்கு பிள்ளை இல்லை. வணிகர் சமுதாயம் இருந்ததுனால வணிகர் சமுதாயத்தில் இருக்கிறாரு, அவருக்கு குழந்தை இல்லை. அப்போ திருவிடைமருதூரில் மகாலிங்க பெருமான் அவரை சிவபெரும சிவசர்மர்னு ஒருத்தர் வழிபாடு பண்ணிட்டு வராரு. அந்த சிவ வழிபாடு சிவசர்மர் வழிபட்டு வரும் பொழுது அவருக்கு போதுமான பொருள் இல்லை. அப்போ மகாலிங்க பெருமான் அவரிடத்துல ஒரு இள ஒரு பதினஞ்சு பதினாறு வயது குழந்தை ப சிறுவ சிறுவனாக தோன்றி என்னை விற்று உன்னுடைய அதை யார்கிட்ட கொண்டு போய் விற்கணும்? இந்த மாதிரி அவருக்கு குழந்தை இல்லை, பட்டினத்து பிள்ளையார் திருவெண்காட்டு, அவருக்கு திருவெண்காடருக்கு இல்லை, அவர்கிட்ட விற்று என்ன செய்துக்கோங்க பொருளை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி விற்று பொருளை வாங்கி இவரை அங்கே வளர்ந்து வராரு. இவர் சிவசருமர் பொருளை பெற்றுக்கொண்டு அவர் ஓரளவு வசதி வாய்ப்பு வந்துடுச்சு. அப்புறம் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவெண்காடர் அந்த ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பிறகு அந்த குழந்தைக்கு மருதவாணன் பேர். அவர் வளர்ப்புக்கு எடுத்த பையனுக்கு பேர் மருதவாணன். மருதவாணன் வெளிநாடுகள்லாம் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற அந்த தமிழருடைய பண்பாட்டுக்கு ஏற்ப வெளிநாடுகள்லாம் போய் ஏராளமான பொண்ணு ஈட்டி வாரான். பொண்ணு ஈட்டி வந்த பிறகு இவருக்கு சில அந்த கொண்டு வந்த பொருட்களில் சில மூடைகளில் வெறும் எரு மூடை மட்டும்தான் இருந்திருக்கு. அதை பார்த்த உடனே, எருனா அந்த சாணி, அதை பார்த்த உடனே என்ன இப்படி கொண்டாந்துருக்கானேன்னு சொல்லி மறுக்கொழி பிள்ளைன்னு சொல்லி ஊரார் இது பண்ணுறாங்க. அப்போ அவர் ஒரு தனி அறையில் வச்சு அவரை பூட்டிடுறாரு. யார்? திருவெண்காடர் மருதவாணன் என்ற தன்னுடைய தத்தெடுத்த பிள்ளையை. அப்போ அவர் சிவபெருமான் தானே, அவர் என்ன செய்கிறாரு, ஒரு ஓலையில் காது அருந்த ஊசியும் வாராது கான் நும் கடை வழிக்கேன்னு எழுதி வச்சுட்டு இந்த அம்மாட்ட கொடுத்து மறைஞ்சிடுறார். காது இல்லாத ஊசியால் எந்த பயனும் கிடையாது இல்லையா? அப்போது இவர் அதை உணர்ந்து உடனடியாக என்ன செய்தார், துறவு மேற்கொண்டார் திருவெண்காடு. அதுலேருந்து அவருக்கு துறவு மேற்கொண்டதுனால தான் அவருக்கு திருவெண்காட்டு அடிகள்னு பேர். அவர் நான்கு நூல்கள், கோயில் நான்மணி மாலை நம்ம பதினோராம் திருமுறையில் இருக்குது, திருக்கழுமல மும்மணிக்கோவை, திருவிடைமருதூர் மும்மணி மும்மணிக்கோவை, திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி, திருவொற்றியா திருவொற்றியூர் ஒருபா ஒரு பக்து. இது போக பட்டினத்து பிள்ளையார் பாடல் திரட்டுன்னு ஒன்று இருக்கிறதாக சைவ பெருமக்கள்கிட்ட வழக்கத்தில் உண்டு. ஆனால் இந்த பதினோராம் திருமுறையில் இருக்கிற பாடலுக்கும் அந்த பாடலுக்கும் இடையில பல்வேறு வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்முடைய திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி மையத்தினுடைய முன்னாள் இயக்குநராக இருந்த திரு கு வைத்தியநாத தேசிகன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இருந்த போதிலும் அந்த பட்டினத்து பிள்ளையார் பாடல்களையும் சில பாடலில் ஒன்று ரெண்டு பாடல்கள் மட்டும் சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். அம்மா அவங்க அம்மாவை இறக்குற வரையும் அதே ஊரில் தான் இருக்கிறாரு. இருக்கிற எந்த ஊரில் இருக்கிறாரு? திருவெண்காட்டில் இருக்கிறாரு. இருக்கிற பொழுது இவங்க சுற்றத்தாரெலாம் போய் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி இவர் அந்த ஊரில் பிச்சை துறவி ஆகிட்டார். துறவியாகி திருவோடு கூட கிடையாது, மேலே உடை கிடையாது.
அரை அறையில் மட்டும் இடுப்பில் மட்டும்தான் உடை உடுத்திட்டு கைகளில் பிச்சை வாங்கி சாப்பிட்றாரு. யார்? திருவெண்பட்டினத்தார், திருவெண்காட்டு அடிகள். அப்போ அரசன்ட்ட போய் அவனுடைய சுற்றத்தார் முறை இப்படி பண்ணுறானேன்னு சொல்லி முறையிடுகிற பொழுது இவர் ஒரு சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. அரசன் வந்து முன்னால் நிற்கிறான். அப்போ அவர் சொன்னாராம், இந்த துறவினால் நீர் பெற்ற பயன் யாதுன்னு அரசன் கேட்குறான். நீர் நிற்க நான் இருக்க பெற்ற தன்மை. அப்படின்னு என்ன பொருள்? அரசன் நின்றுகிட்டு இருக்கான், யார் உட்கார்ந்துருக்கா? பட்டினத்தார். அதுதான் துறவுக்கு உரிய சிறப்பு அப்படிங்கிறத எடுத்து சொல்லி, அப்புறம் அதுக்கு பின்னால் இவருடைய பிச்சை எடுக்கிற அந்த நிலையை பார்த்து சுற்றத்தாரெலாம் ரொம்பவும் வேதனைப்பட்டு, அவங்க வேதனைப்படுறதோட அவமானப்பட்டு என்ன செய்கிறாங்க, அவருடைய தமக்கையாற்ற அவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, அவருக்கு ஓட்டப்பம்ங்கிற ஒரு அப்பம் பிடிக்குமா. மண் ஓடு இருக்கு இல்லையா, அதில் செய்கிற ஓட்டப்பம். அந்த ஓட்டப்பத்தில் நஞ்சு கலந்து நஞ்சை கலந்து இவருக்கு கொடுக்க கொடுக்குறாங்க அந்த அக்கா தமக்கையார். அப்போ அவர் என்ன செய்கிறாரு, அவர் இவர் தான் துறவு நிலைக்கு போயிட்டார். அவருக்கு ஓரளவு பக்குவ நிலை வந்ததுனால அதில் இருக்கிறது நஞ்சுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடுன்னு சொல்லி மேலே எரிஞ்சார். வீடு தீப்பற்றி எரிந்ததுன்னு சொல்லி அது ஒரு வரலாறு. பின்னால் தன்னுடைய த தாயார் இறந்த பிறகு அவர் த அந்த விறகுனால் தன்னுடைய தாய் உடல் வந்து இதாகக்கூடாதுங்கிறக்கா வாழை மட்டை இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் அதை அடுக்கி அதுக்கு மேலே சிதை வைத்து அந்த அம்மாவுடைய உடலை கிடத்தி, முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னு பாடி அந்த வாழை மட்டையையே தீ கொளுத்தி அந்த சிதையில் அந்த உடலை எரித்ததாகவும் ஒரு வரலாறு சொல்லுவாங்க. இதில் ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்லிவிட்டு நான் அடியேன் விடைபெறுகிறேன். அதில் சைவ சித்தாந்த தெய்வ ஆகமங்கிற ஒரு சொல்ல பட்டினத்தார் எதில் கையாளுறாருன்னு கேட்டிங்கன்னா, திருக்கழுமல மும்மணிக்கோவைங்கிற நூலில் சார்ந்தவர் புறக்கும் ஈர்ஞ்சடை பெருமை கருணை முதுவெள்ளம் பெரு பெருகு திருநயன கைவளம் நெல்லி அங்கனியது போல சைவ சித்தாந்த தெய்வ ஆகமத்தை வரன்முறை பகர்ந்த திருமலர் வாய. சைவ சித்தாந்தம்ங்கிறது தெய்வ ஆகமம்னு சொல்கிறாரு. ஏன்னு கேட்டால் அதை அருளியவன் யாரு? சிவபெருமானே சொன்னதுனால தான் அந்த சைவ சித்தாந்த ஆகமம், அந்த தெய்வ ஆகமம் குறிப்பிட்டு அந்த தெய்வ ஆகமத்துக்கும் என்ன செய்திருக்கிறாராம், வரன்முறையும் யார் தான் சொன்னாராம்? சிவபெருமான் சொன்னதுனால தான் அவருக்கு பேர் வரன்முறை மகர் பகர்ந்த திருமலர் வாய. சைவ சித்தாந்த தெய்வ ஆகமத்துக்கு வரன்முறை சொன்ன திருவாயை உடைய பெருமானேன்னு சொல்லிட்டு உள்ளம் பெரியர் அல்லா சிறுமானுடர் உற்ற செல்வம். இது திருவேகம்பமுடையார் திருவந்தாதியில் சொல்கிற பாடல் காஞ்சிபுரத்தில். உள்ளம் பெரியரல்லா சிறு மானுடர் உற்ற செல்வம் கள்ளம் பெரிய சிறுமணத்தார்க்கு அன்றி கங்கை என்னும் வெள்ளம் பெரிய சடை திரு ஏகம்பர் விண் அரணம் தள்ளு அம்பு எரிகொண்டு அமைத்தார் அடியவர் சார்வதன்றே. உள்ளம் பெரியரல்லா சிறுமானுடர், சிறுமானுடர் உள்ளம் பெரியரல்லாதவங்களுக்கு சிறுமானுடர்னு சொல்கிறாரு. உள்ளம் பெரியர் யாரு? சிவாய நம என்ற அந்த திரு ஐந்தெழுத்தையே ஓதிக்கொண்டிருப்பவர்கள் தான் உள்ளம் பெரியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் அல்லாத இந்த சின்னஞ்சிறு மானுடர்கள் பெற்றிருக்கிற செல்வமானது கள்ளம் பெரிய சிறுமணத்தார்க்கு அன்றி, களவு செய்கின்ற சிறுமணமுடையவர்களுக்கு அந்த தீயவர்களுக்கு போகாம கங்கை என்னும் வெள்ளம் பெரிய சிடை திரு ஏகம்பர், தன்னுடைய தடை சடையில் கங்கையை தாங்கி இருக்கின்ற ஏகம்பத்தில் உரைகின்ற சிவபெருமான் விண் அரணம் தள்ளு அம்பு எறி கொண்டு அமைத்தார் அடியவர் சார்வதன்றே. முப்புறம் எரிக்கிற பொழுது என்ன செய்தார்? சிரித்தே முப்புறம் எரித்தார் என்பதை இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்கிறார். பிறவா பிறவியை பெருகா பெருமையை துறவா துறவியை தொடரா தொடர்ச்சியை நுகரா நுகர்ச்சியை நுணுகா நுணுக்கினை அகலா அகர்ச்சியை அணுகா அணிமையை செய்யா செய்கையை சிறவா சிறப்பினை வெய்யை தனியை விழுமியை நோயை செய்யை பசியை வெளியை கரியை ஆக்குதி அழுத்தி ஆன பல்பொருள் நீக்குதி தொகுத்தி நீங்குதி அடைதி ஏனைய ஆகிய எண்ணில் பல்குணம் நினைவரும் மயக்கும் நீர்மைய அப்படின்னு சொல்லி சிவபெருமானை சொல்லும் பொழுது ஒன்றுக்கொன்று முரண்பட்ட சொற்களை கையாண்டிருக்கார். பிறவா பிறவி, பெருகா பெருமை, துறவா துறவு, தொடராத தொடர்ச்சி, நுகராத நுகர்ச்சி, நுணுகாத நுணுக்கு, அகலாத அகழ்ச்சி, அணுகாத அணிமை, செய்யாத செய்கை, சிறவாத சிறப்பு, வெம்மை தன்மை. வெம்மைனா வெப்பம், தனியைனா குளிர்ச்சி, விழுமியை நோயை, செய்யை பசியை, வெளியை கரியை, ஆக்குபவனும் அவன்தான் அழிப்பவனும் அதனால தான் ஆக்குதி அழித்தி ஆன பல்பொருள், நீக்குதி தொகுத்தி, அந்த பொருட்களை நீக்குகிற அதை தொகுக்கிற, நீக்குதி தொகுத்தி, நீங்குதி அடைதி, அந்த பொருளிலிருந்து நீங்குகிற. சிவபெருமான் சில நேரத்தில் நம்ம உள்ளுக்குள்ளார போய் ஒளிஞ்சு கிடக்கிறான், நீங்கி நிற்கிறான். அதே நேரத்தில் என்ன செய்கிறான்? நம்மிடத்தில் அடைகிறான். நீங்குதி அடைதி ஏனையாகிய எண்ணில் பல்குணம் என்று குறிப்பிடுகிறார். இதில் ஐயா நம்ம முத்துக்குமாரசாமி சிவா சொல்லும் பொழுது மற்று பற்று எனக்கு நின்றின் பாதமே பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை எய்தினேன் கற்றவர் தொழுதேத்தும் கரைசீர் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நினைக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
இன்றி திருப்பாதமே மறந்தது பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தேன் கற்றவர் தொழுது
மறந்தாலும் நான் என்ன சொல்லிகிட்டே இருக்கணுமா? நமச்சிவாய சொல்லிட்டு இருக்கணுங்கிறது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தேவாரத்தில் நமக்காக அருளி இருக்கிற செய்யுள். அதே போல் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஒரு தோழர்
சேரமான் பெருமாள் இந்த தம்பிரான் தம்பிரான் சிவபெருமான்
ஆ சேரமான் தர சிவபெருமானுக்கு ரெண்டு தோழர் சொன்னேன். ஒருத்தர் யாரு? குபேரன் ஒரு தோழர்.
சுந்தரமூர்த்தி
இப்போ சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தோழரான சேரமான் பெருமாள் எங்கே போய்? திருக்கைலாயத்தில் போய் தான் திருக்கைலாய ஞான உலாவை யார் காதில் விழுது?
சிவபெருமான்
சிவபெருமான். அங்கே ரெண்டு திருக்குறள் பாடியிருக்காரு. அது திருக்கைலாய ஞான உலாவில் போய் படிச்சுங்க. பதினோராம் திருமுறையில் ரெண்டு திருக்குறளை யார் காதில்? திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் யாருடைய காதில்?
சிவபெருமான்
சிவபெருமான் காதில் விழக்கூடிய அந்த திருக்கைலாய ஞான உலா அங்கே பாடுறாரு. எங்கே? திருக்கைலாயத்தில். அது இங்கே வந்தது, நமக்கு எப்படி கிடைச்சது?
திருப்பிடவூர் மாசானத்து செட் என்பவர் மூலம் திருப்பிடவூர் என்னும் திருத்தலத்திற்கு வந்து
திருப்பிடவூருக்கு இன்றைக்கி என்ன பேர்?
இன்னைக்கு திருப்பட்டூர்
திருப்பட்டூர். திருப்பிடவூர்னு ஒரு ஊரில் அங்கேருந்து கொண்டு வந்து சாத்தான் சாஸ்தா இருக்கார் இல்லையா, அந்த சாஸ்தா கொண்டு வந்து அந்த சாஸ்தாவுக்கு பேர் அந்த ஞான உலா கொண்டு வந்த கொண்டு வரக்கூடிய சாஸ்தான் தான் பேர்.
சாஸ்தாங்க.
அந்த ஊர் இன்றைக்கி திருப்பட்டூருங்கிற பேரில் இருக்குது. அதை செய்தியை சொன்னாங்க. கோட்புலி நாயனார் ஒரு படைத்தலைவர். ஒரு படையில் இருந்த ஒருத்தருக்கே நீங்கள் அதை சரியான முறையில் கொடுத்தீங்க.
சரி சரி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.